திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு காவல்துறை மற்றும் போக்குவரத்து துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மற்றும் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை தாராபுரம் கூடுதல் நீதிமன்ற வளாகத்தில் இருந்து மாண்புமிகு நீதிபதி பாண்டிய மகாராஜா அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் போக்குவரத்து அலுவலர் டி என் பழனியப்பன் தலைமையிலான காவல் அதிகாரிகள், ஆய்வாளர் செல்வதீபா, கண்காணிப்பாளர் கோபாலகிருஷ்ணன், காவல் துணை கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், மூலனூர் இன்ஸ்பெக்டர் விவேகானந்தன், போக்குவரத்து ஆய்வாளர் சஜினி, தாராபுரம் காவல்துறை ஆய்வாளர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த பேரணி நீதிமன்ற வளாகத்தில் தொடங்கி கரூர் சாலை, சர்ச் வீதி, அண்ணா சாலை, பூக்கடைக்காரர் பெரிய கடை வீதி, பொள்ளாச்சி சாலை வழியாக அமராவதி ரவுண்டானா அருகே நிறைவடைந்தது. பேரணியில் தனியார் கல்லூரி மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மேலும் தாராபுரம், மூலனூர், குண்டடம், அலங்கியம் பகுதிகளைச் சேர்ந்த போலீசார் இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணிந்தபடி ஊர்வலமாக வந்தனர். அதோடு ஆட்டோ ஓட்டுநர்கள், இருசக்கர வாகன ஓட்டிகள் ஆகியோருக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம், சாலை விதிகளை எவ்வாறு பின்பற்ற வேண்டும், அவை தரும் நன்மைகள் குறித்து விரிவாக விளக்கப்பட்டிருந்தது. மேலும் ஹெல்மெட் அணியாமல் வந்த இருபத்தி ஐந்து நபர்களுக்கு இலவச ஹெல்மெட்டுகள் வழங்கப்பட்டன. பின்னர் தாராபுரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் டி என் பழனியப்பன் பேசுகையில், சாலை விதிகளை பின்பற்றுவது ஒவ்வொருவரின் கடமையாகும். ஹெல்மெட் அணிவது உயிரை காக்கும் கவசமாகும். ஹெல்மெட் அணியாமல் சாலை விபத்தில் சிக்குபவர்கள் பெரும்பாலும் தலையில் தீவிர காயங்களால் உயிரிழக்கிறார்கள். ஹெல்மெட் அணிந்தால் அதனை தவிர்க்கலாம். அதே போல வாகனம் ஓட்டும் போது செல்போன் பயன்படுத்தாமல் இருக்க வேண்டும். மது போதையில் வாகனம் ஓட்டக்கூடாது. வேக வரம்பை மீறக்கூடாது. போக்குவரத்து சிக்னல்களை மதிக்க வேண்டும். இவை அனைத்தையும் பின்பற்றினால் சாலை விபத்துகளை கணிசமாக குறைக்க முடியும். ஒவ்வொருவரும் விதிகளை பின்பற்றினால் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் பாதுகாப்பான வாழ்வு கிடைக்கும் என்று கூறினார். இறுதியில் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், போக்குவரத்து அலுவலர்கள், போலீசார் என பல்வேறு தரப்பினர் சாலை விதிகளை பின்பற்றி பாதுகாப்பாக நடப்போம் என்று உறுதிமொழியை எடுத்து விழா நிறைவு பெற்றது.